ஆரஞ்சு பழம் மிகவும் சத்தானது, ஊட்டச்சத்து நிறைந்தது என்றாலும் ஆரஞ்சு பழம் அதிகமாக உண்பது உடலுக்கு பக்க விளைவுகளை ஏற்படுத்தும் என கூறப்படுகிறது. அதைப்பற்றி இப்போது விரிவாக பார்க்கலாம். ஆரஞ்சு ஒரு சுவை மிகுந்த சிட்ரிக் பழமாகும். மேலும் இப்போது ஆரஞ்சு பழத்திற்கான சீசன் என்பதால் மலிவு விலையில் ஆரஞ்சு பழம் கிடைக்கிறது. இதனால் பலரும் ஆரஞ்சை அதிகமாக உண்கின்றனர். ஊட்டச்சத்துகள் நிறைந்தது என்கிற காரணத்தினால் அதிகப்படியான அளவில் ஆரஞ்சு பழங்களை எடுத்துக் கொள்கின்றனர். குறிப்பாக நீரிழிவு நோயாளிகள் கூட மற்ற பழங்களை சாப்பிடுவதைக் காட்டிலும் ஆரஞ்சை விரும்பி சாப்பிடுகிறார்கள். அப்படி அதிகப்படியாக ஆரஞ்சு பழத்தை எடுத்துக்கொள்வது ஏதாவது பக்க விளைவை ஏற்படுத்துமா என்பது இப்போது பலரது கேள்வியாக உள்ளது. அனைவரும் விரும்பக்கூடிய ஒரு பழமாக ஆரஞ்சு பழம் உள்ளது. தற்போதைய பருவ காலமானது ஆரஞ்சு பழத்திற்கான காலமாக உள்ளது. இது பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளைக் கொண்ட ஒரு பருவகால பழமாகும். ஆரஞ்சு பழம் நம்மை நீரேற்றமாக வைத்துக் கொள்ள உதவுகிறது. நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக வைத்துக் கொள்ள உதவும் வைட்டமின் சி இதில் அதிகமாக உள்ளது. ஆரஞ்சு பழத்தில் 47 கிராம் கலோரிகள், 87 கிராம் தண்ணீர், 0.9 கிராம் புரதம், 11.8 கிராம் கார்போஹைட்ரேட், 9.4 கிராம் சர்க்கரை, 2.4 கிராம் நார்ச்சத்து. நமக்கு தினசரி தேவையான அளவில் 76% வைட்டமின் சி ஆகியவை உள்ளது. எனவே நாம் ஆரஞ்சு பழத்தை மிதமான அளவிலேதான் உட்கொள்ள வேண்டும். ஆரஞ்சு சாப்பிடுவதால் ஏற்படும் பக்க விளைவுகள். ஒருவர் தினமும் 4 முதல் 5 ஆரஞ்சு பழங்களை சாப்பிட்டால் அதனால் உடலில் நார்ச்சத்து அதிகரிக்கும். இது வயிற்று வலி, தசைப்பிடிப்பு, வயிற்றுப்போக்கு, வீக்கம் மற்றும் குமட்டல் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். மேலும் வைட்டமின் சியை அதிகமாக எடுத்துக்கொள்வது நெஞ்செரிச்சல், வாந்தி, தூக்கமின்மை மற்றும் மாரடைப்பு போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். ஆரஞ்சு பழங்கள் அதிகமாக அமிலத்தன்மை கொண்டவை. இது உணவுக்குழாய் ரிஃப்ளக்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வயிற்றில் எரிச்சலை ஏற்படுத்தலாம். எனவே இந்த நோய் பிரச்சனை உள்ளவர்கள் ஆரஞ்சு பழத்தை எடுத்துக் கொள்ளும் முன் இதுகுறித்து உங்கள் மருத்துவரிடம் ஆலோசனை பெறவும். சில சந்தர்ப்பங்களில் அரிதாக வாந்தி மற்றும் நெஞ்செரிச்சலை ஆரஞ்சு பழம் ஏற்படுத்துகிறது. அதேபோல உடலில் அதிகமான அளவில் பொட்டாசியம் உள்ளவர்களுக்கு ஆரஞ்சு பழம் பிரச்சனையை ஏற்படுத்தலாம். எனவே அவர்களும் மருத்துவரிடம் ஆலோசனை பெற வேண்டும். ஆரஞ்சு பழத்தில் குறைவான அளவிலேயே பொட்டாசியம் உள்ளது.
ஆனால் உடலில் ஏற்கனவே அதிகப்படியான அளவில் பொட்டாசியம் இருந்தால் அதோடு ஆரஞ்சு பழத்தை சாப்பிடும்போது ஹைபர்கேமியா எனும் தீவிர உடல்நிலை பிரச்சனைகள் ஏற்படலாம். மேற்கண்ட சிறு சிறு பிரச்சனைகள் இருப்பதினால் ஆரஞ்சு பழத்தை முற்றிலும் தவிர்க்க வேண்டுமென்றோ அல்லது தினமும் சாப்பிட உகந்தது அல்ல என்றோ கூறவில்லை. தினமும் கூட கொஞ்சமாக ஆரஞ்சு பழம் எடுத்துக் கொள்ளலாம். அதிகபட்சமாக ஒரு நாளைக்கு 1 முதல் 2 ஆரஞ்சுகளை உட்கொள்ளலாம். அதற்கு மேல் உட்கொள்ளக்கூடாது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து பகிருங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள்.